இந்த குடமுழுக்கு சமஸ்கிருதத்தில் நடக்கிறது நேரடியாக எப்படி அவங்களுக்காக செய்கிறாங்கன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த கும்பாபிஷேகங்களை நடத்துறதுக்கு அங்க இருக்கிற ஆரியர்கள் இருக்காங்க இல்லையா, அர்ச்சகர்கள், அந்த அர்ச்சகர்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் குறைந்தது நம்ம விசாரிச்ச வரைக்கும் 40,000 ரூபாய்க்கு மேல கொடுக்கப்படுது. குறைந்தது 40,000 ரூபாய். அங்க ஒரு கோயிலில் எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னா அது கோயிலோட அளவை பொறுத்தது, எத்தனை சாமிகள் இருக்காங்க இதெல்லாம் பொறுத்து. அப்ப இதுல பல லட்சம் ரூபாய் ஒரு ஒரு கோயிலுக்கும் பல லட்சம் ரூபாய் இந்த அர்ச்சகர்களுக்கு மட்டும் செலவிடப்படுது இந்த கும்பாபிஷேகம் குடமுழுக்குகள் நடத்தும் போது. அப்ப இதை வந்து 3000 கோயிலுக்கு நீங்க கணக்கு பண்ணி பாருங்க, எவ்வளவு வருதுன்னு பாருங்க. அடிப்படையில் 5 பேர் இருக்காங்கன்னு நம்ம கணக்கு போட்டு 40,000 ரூபாய் தான் ஒருத்தருக்கு கொடுக்குறாங்கன்னு நீங்க கணக்கு போட்டா கூட 3000 கோயில்களுக்கு அதை செய்யும் போது குறைந்தது 60 கோடி ரூபாய்ன்னு வரும். இது ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னும் பெரிய கோயில்களுக்கெல்லாம் போகும்போது 20-25 பேருக்கு மேல இருந்து செய்யறாங்க. அப்ப அவங்க எல்லாருக்கும் இது மாதிரி இல்லை இதை விட அதிகமான தொகை கொடுக்குறாங்க. அப்படி நீங்க கணக்கிட்டுட்டே வந்தீங்கன்னா சில நூறு கோடிகளாவது இவர்களுக்கு சம்பளமாக கொடுத்திருக்கிறார்கள். இது அவங்களுக்கு மாதா மாதம் இருக்கிற சம்பளத்தை, தட்டில் விழும் பணத்தை தவிர அதிகமாக கொடுக்கப்படும் பணம்.